அதிகாரத்திற்கு முன் கலையை மண்டியிட வைத்தால் ஜனநாயகம் வந்து நிலைத்திருக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாணிக் தாக்கூர் வந்து ஜனநாயகம்
தெரியலீங்க. நம்ம மற்றவங்க பண்றது எல்லாத்தையும் என்னால் காமெண்ட்ரி கொடுக்க முடியாது. என்னால் நான் சொல்றது இதுதான், நான் சொல்ல முடியும். எனக்கு எல்லாருக்கும் எல்லா அரசியல் கட்சிக்கும் எல்லா பிரதிநிதிகளுக்கும் ஒரே எண்ணம் தான். தங்களுடைய கட்சி ஜெயிக்கணும், தங்களுடைய பிரதிநிதிகள் வரணும், தங்களுடைய பிரதிநிதிகளுக்கு வாய்ப்பு கிடைச்சால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
இல்ல, காங்கிரஸ் கட்சியில இருக்க சில நிறைய பலர் வந்து விஜய்க்கு ஆதரவாவே கருத்துக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அப்படி சொன்ன மாதிரி தெரியலீங்க. கட்சிக்கு என்ன எதிர்பார்ப்புன்னு தான் சொல்றாங்க. எங்க கட்சி பெரிய கட்சி, எதிர்பார்ப்பை சொல்றாங்களே வழிய எனக்கு தெரிஞ்சு வேற ஒன்றும் சொல்லவே இல்லையே. எல்லாரும் கட்சியில் எப்படி அதை தப்பு நான் சொல்ல முடியும்? அவர் எங்க கட்சியில வந்து உங்களுக்கு எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது, உங்க எதிர்பார்ப்பை நீங்க சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்ல முடியும். எதிர்பார்ப்பு இருக்கு, எதிர்பார்ப்பை வெளிப்படுத்துறாங்க, அதை நான் வந்து ஏத்துக்கிறேன். நான் ஒரு புதுமையான சிந்தனையோ இல்லை விசித்திரமான சிந்தனையோ இல்லை முதன் முறையாக உதிக்கின்ற சிந்தனையோ கிடையாது. எல்லா அரசியல் கட்சிக்கும் தங்களுடைய பிரதிநிதிகள் தேர்தலில் நிற்கணும், தேர்தலில் அந்த பிரதிநிதிகள் ஜெயிக்கணும், கணிசமானவர்கள் ஜெயிச்சார்கள்னா அரசாங்கத்தில் பங்கேற்க வேண்டும் என்ற ஆசையோடு தான் எல்லா அரசியல் கட்சியும் இருக்கு. எந்த அரசியல் கட்சியாவது நாங்கள் வந்து ஜெயிக்கிறதுக்கு இல்லை, ஆட்சியில் எங்க ஆட்சி அதிகாரம் எங்களுக்கு வேண்டான்ற அரசியல் கட்சியா இருக்கு. எல்லா அரசியல் கட்சிக்கும் இருக்கிற யதார்த்த எதிர்பார்ப்பு தான். இது ஒன்றும் புதுமையான கருத்தே கிடையாது, இது ஒன்றும் ஒரு விசித்திரமான கருத்தே கிடையாது. உலகத்துல யாருக்குமே உதிக்காத ஒரு புது சிந்தனையெல்லாம் ஒன்றும் கிடையாது. எல்லா அரசியல் கட்சிக்கும் பிரதிநிதிகள் உருவாக வேண்டும், பிரதிநிதிகள் கணிசமாக வந்தால் ஆட்சி அமைக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கதான் செய்யும். அதுக்கு தானே அரசியல் கட்சி இருக்கு. அந்த எண்ணம் கூட இல்லாட்டி அப்புறம் எதுக்கு ஒரு அரசியல் கட்சியா இருக்கணும்? லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப்னு போயிடலாமே.
இந்த தேர்தல்கள்ல இதெல்லாம் வந்து வலியுறுத்தாம இருக்கோம்.
இந்த அளவு உங்க கூட்டணி கட்சி தலைமையிட்டு அது மாதிரி வலியுறுத்துவீங்களா எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு?
பாருங்க, நாங்க இந்தியா கூட்டணியில இருக்கோம். இந்திய அளவில் இந்தியா கூட்டணி நாங்க தலைமை தாங்குறோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்தியா கூட்டணிக்கு தலைமை தாங்குறோம். அந்த கட்சியோட பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு 5 பேர் குழு போட்டிருக்காங்க. பல கட்சிகள் இந்த கூட்டணியில் இருக்காங்க. ஏற்கனவே இருக்கிற கட்சிகளே நிறைய இருக்காங்க. எல்லாருமே பேசி ஒரு தீர்மானத்துக்கு வந்து தேர்தலை சந்திப்போம். தேர்தலுக்கு அப்புறம் நிலவரத்தை பொறுத்து இதெல்லாம் பண்ணலாம். அதனால என்ன அந்த 5 பேர் என்ன பேசிக்கிறாங்கன்றத அந்த 5 பேர் குழுல நான் இல்லை. நான் அந்த 5 பேர் குழு அவங்க கிட்ட என்ன சொல்றாங்க, அவங்க என்ன சொல்றாங்கன்றது சொல்ற இடத்துல நான் இல்லை. ஆனா இந்த எதிர்பார்ப்புன்றது யதார்த்தமான எதிர்பார்ப்பு. எல்லா அரசியல் கட்சிக்கும் வாடிக்கையாக இருக்கின்ற எல்லா ஜனநாயக நாட்டிலும் இருக்கிற எதிர்பார்ப்பு. ஏதோ புதிதாக முதன்முறையாக ஒருத்தருக்கு ஏதோ உதித்து ஒரு புதிய நம்ம ஒரு பொருளாதார கொள்கையோ இல்லைன்னா ஒரு சயின்டிபிக் ஈக்குவேஷன் சொன்ன மாதிரிலாம் நீங்க கேட்க தேவையே கிடையாது. இது எல்லாருக்கும் இருக்கிற எதிர்பார்ப்பு தான்.
சார் கேள்வி கேட்கறது
காங்கிரஸ்
கடந்த
சார், கேள்வி கேட்கறதுக்கு சார்.
ஆட்சியில இருக்கும்போது டிமாண்ட் பண்ணி மத்திய சபை வாங்கினாங்க திமுக இருந்து.
தேர்தல்கள்ல இது போன்ற
அது மாதிரி நீங்க இங்க வாங்குறதுக்கு ஒரு கோரிக்கை வைக்கலையா?
பாருங்க, எல்லாம் Election முடிஞ்ச அப்புறம் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் எலெக்ஷன்ல ஃபர்ஸ்ட் சீட்டு பரிமாறிக்கணும், அதுக்கப்புறம் பிரச்சாரம் பண்ணணும், Election ஜெயிக்கணும், அதுக்கப்புறம் ரிசல்ட் வரும், அதுக்கப்புறம் உட்காந்து அதெல்லாம் பண்ணலாம். இன்னைக்கே எல்லாத்தையுமே பிரஸ்ல வந்து சொல்லி பிரகடனம் பண்ணணும்னு அவசியமே கிடையாது.
இல்ல சார், 10 வருஷமா வந்து 7 தேர்தல்கள்ல வந்து கூட்டணியா இருந்த கூட்டணி கட்சியான காங்கிரஸ் வந்து Election தமிழக அரசியல் சூழ்நிலை வந்து இப்ப எப்படி இருக்குன்னு தெரிஞ்ச வந்து தலைமைக்கும் தெரியும், இங்க இருக்க தமிழக தலைவர்களுக்கும் தெரியும்.
கடந்த கால தேர்தல்கள்ல
அந்த மாதிரி சூழ்நிலையில தேர்தல் 3 மாசம் இருக்கையில இவ்வளவு பெரிய நெருக்கடியை திமுக கொடுக்க வேண்டிய காரணம் என்ன?
நெருக்கடியில எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நெருக்கடியே இல்லை. நெருக்கடி பேச்சுவார்த்தை நடக்குது. நெருக்கடியில இன்னைக்கு என்ன இருக்கு? இன்னைக்கு வந்து நெருக்கடின்றது இந்த சுச்சுவேஷன் அரைஸ் பண்றது எலெக்ஷனுக்கு அப்புறம் தான் அரைஸ் ஆகும். ஒரு நெருக்கடி என்னை பொறுத்த வரைக்கும் இல்லை. நான் மீண்டும் மீண்டும் சொல்றேன், இந்த கூட்டணி ஒன்றும் புதிய கூட்டணி கிடையாது. காலம் இந்த பல தேர்தலை சந்தித்த கூட்டணி. இந்திய அளவில் இந்த கூட்டணி இருக்கு, தமிழ்நாட்டிலும் இந்த கூட்டணி இப்போதைக்கு இருக்கு, அவ்வளவுதான்.
கடந்த கால தேர்தல்கள்ல காங்கிரஸ் கட்சி இவ்வளவு தூரம் ப்ரெஷர் பண்றது கிடையாது.
ப்ரெஷரைஸ் சொன்னதா இல்லை, நீங்க
விஜய்ங்கிற ஆப்ஷன் இருக்கிறதுனால இது வந்து நம்ம வந்து இப்போ வந்து ப்ரெஷரைஸ் பண்றோமா?
எது ப்ரெஷர்னு நீங்க பார்க்கணும். சொல்றதை கேளுங்க. 1967க்கு அப்புறம் காங்கிரஸ் கட்சி நேரடியாக ஆட்சிக்கு வரல. அந்த குமுறல் கட்சியில எல்லாருக்கும் இருக்கதான் செய்யும். அதை வெளிப்படுத்துறாங்க. இன்னைக்கு சோசியல் மீடியா வந்துருச்சு, நிறைய பேர் இருக்காங்க, எல்லாரும் பேசுறாங்க ஒழிய இது ஒன்றும் புதிய சிந்தனை கிடையாது. உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். புதுக்கோட்டையில நான் வந்து 2024 ஜூலை மாசமே இந்த இந்த மாதிரி தான் சொல்லிட்டு போனேன். அதுக்கு வந்து எங்க கட்சியில நோட்டீஸ் கொடுக்குற அளவுக்கு ஒருத்தர் ரெடி ஆனாரு. அப்ப இன்னைக்கு நோட்டீஸ் கொடுக்கணும்னா கட்சியில எல்லாருக்கும் கொடுக்கணும். ஒரு
இல்ல, இந்த விஜய் ஃபேக்டர் வருதுல,
விஜய் வந்து தவிர்க்க முடியாத அரசியல் சக்தின்னு சொல்லி பிரவீன் சக்கரவர்த்தி சொல்லியிருக்காரு.
சார் ஒன்று தெரிஞ்சுங்க, மற்றவங்க சொல்றதுக்கு என்னால் ரன்னிங் காமெண்ட்ரி கொடுக்க முடியாது, ரைட்டா? ரன்னிங் காமெண்ட்ரி என்னால் கொடுக்க முடியாது. விஜய்க்கு ஆதரவு இருக்கா என்று கேட்டால் இது உங்ககிட்ட பல முறை நானே சொல்லியிருக்கிறேன், ஆதரவு இருக்குன்னு தான் சொல்லுவேன். நல்லா கணிசமான ஆதரவு இருக்கும், இளைஞர் பட்டாலும் டெஃபினட்டா இருக்கு. இது அதுவும் என்ன காரணம்னா, என்னைக்குமே இளைஞர்களுக்கு வந்து வாடிக்கையான அரசியல் கட்சி பிடிக்காது. இது உலகமெங்கும் அப்படிதான். இந்த ஜென்சிக்கு இந்த வாடிக்கையான அரசியல் கட்சி புதிதாக வந்தால் அவங்களுக்கு ஒரு ஆதரவு இருக்கும். இவர் ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார், அதையும் ஏற்றுக்கிறேன். கணிசமான வாக்கு வரும். ஆனால் வாக்கே சீட்டா மாறுமான்றது ஒரு கேள்விக்குறி தான். ஏன்னா இந்த பார்லிமெண்ட்ரி ஃபார்ம் ஆஃப் சிஸ்டம்ல யார் கூட வாக்கு வாங்குறாங்களோ அவங்களுக்கு தான் சீட்டு வரும். கணிசமான வாக்கு வாங்கினா கூட சில சமயம் சீட்டா கன்வெர்ட் ஆகாது, சீட் கன்வர்ஷன் வராது. நீங்க குஜராத்ல பாத்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சி 40% வாக்கு வாங்கிட்டே இருக்கும். ஆனா வந்து 10% சீட்டு கூட ஜெயிக்க மாட்டோம். அதனால வாக்கே சீட்டா மாறுமா தெரியாது. வாக்கு வருமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா வாக்கு வரும். அந்த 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 கட்சிக்கு ஆதரவு இருக்கான்னு கேட்டா கட்சி கண்டிப்பா ஆதரவு இருக்கு. ஏன்னா குறிப்பாக இளைஞர்களுக்கு எப்பவுமே ஒரு மாற்றம், ஒரு புதுமையை நோக்கி செல்கிறார்கள். ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார், அதனால அறிமுகம் இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா இருக்கு, அவ்வளவுதான்.
காங்கிரஸ் கட்சியில ரிஃபார்ம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? இளைஞர்கள்
சார், காங்கிரஸ் கட்சி ரிஃபார்மை வந்து நான் இப்போ புதுக்கோட்டையில் ரோஸ்லேண்டில் உட்காந்து பேச முடியாது. இது வந்து நிறைய சீரியஸாக பண்ண வேண்டிய விஷயம். பண்ணுறணுன்னாக்க அதுக்கு பண்ணுறதுக்கு பார்ட்டியும் தயாராக இருக்கும். எனக்கு நிறைய ஐடியா இருக்குது, அதில் ஒன்று எல்லாருக்குமே தெரியும் எனக்கு ஐடியா இருக்குது. ஆனால் என் ஐடியாவெல்லாம் வந்து அவங்க ஏற்றுக்கிட்டு அமல்படுத்துகிற அளவுக்கு டெல்லி தலைமை இருக்கான்னு எனக்கு தெரியல. தமிழ்நாடு காங்கிரஸும் அதுக்கு தயாராக இருக்கான்னு எனக்கு தெரியாது.
நேற்றுக்கு
இப்ப கட்டமைப்பு வந்து இன்னும் வலுப்படுத்தணும், இப்ப பண்ணாம இருக்காங்க அப்படின்னு சொல்றீங்க.
உண்மை அதுதானே, கட்டமைப்பு வலுப்படுத்தாம தான் இருக்கிறான், அது உண்மை அதுதானே. இல்லைங்க, நான் வந்து மறுக்கவே மாட்டேனே. நான் வந்து 30 வருஷமா அரசியல் இருக்கேன். இப்போ ஜனவரி ஆச்சு, 30 வருஷம் ஆச்சு. நான் எனக்கு தெரியும் கட்டமைப்பு என்ன நிலைமையில இருக்கு. மாவட்டத்தை மாவட்டமாக நீங்கள் அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சில மாவட்டத்தில் நல்லா இருக்கும். இப்போ பாராளுமன்ற தொகுதின்னு எடுத்துக்கிட்டா சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி நல்லா இருக்கும். ஆனால் திருச்சிக்கு மேலே போயிட்டீங்கன்னா அது கொஞ்சம் கட்டமைப்பு நல்லா இருக்காது. கீழே திருச்சிக்கு கீழே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். கன்னியாகுமரியில் நல்லா இருக்கும். ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லையும் ஒரு ஒரு நிலையில கட்சி இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும், எனக்கும் தெரியும்.
கட்டமைப்பு நல்லா இருக்காதுன்னு காரணம் என்னவா இருக்கு சார்?
சரி, இது வந்து ரொம்ப சீரியஸ் டிஸ்கஷன். இதை வந்து இன்னைக்கே என்ன ஒரு சுருக்கமாக சொல்கிறேன். தமிழ்நாடு பாலிடிக்ஸ் எப்பவுமே வந்து ஒரு முதலமைச்சர் வேட்பாளரை மையமாக வைத்து அந்த அரசியல் கட்சி செயல்படும். முதலமைச்சர் வேட்பாளரை 1989 முன்னிறுத்தணும். திரு கருப்பையா மூப்பனார் அவர்களை முன்னிறுத்தணும். அவரை வந்து 89ல முன்னிறுத்திட்டு 91ல அந்த எக்ஸ்பெரிமெண்ட் நின்று போச்சு. கண்டினியூ பண்ணிடணும், கண்டினியூ பண்ணலை. 2096ல ஒரு ஆப்ஷன் வந்துச்சு. அந்த ஆப்ஷன்லையும் நாங்கள் சரியாக பயன்படுத்தி கொள்ளலை. அப்போ ஒரு சென்டிமெண்ட் இருந்தது காங்கிரஸுக்கு. அப்போ வந்து தலைமை தாக்கு டெல்லி ஒரு நிலையில இருந்தாங்க, தமிழ்நாடு ஒரு நிலையில இருந்து, அதனால தமிழ் மாநில காங்கிரஸ் உருவாச்சு. 2006ல ஒரு வாய்ப்பு வந்துச்சு. அந்த வாய்ப்புல வந்து நம்ம கூட்டணி மந்திரி சபையில சேரலை. ஆனால் எல்லாத்துக்கும் முதன்மையான காரணம் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மக்கள் வந்து வாக்களித்து வெற்றி பெறக்கூடிய இல்லை, ஏற்றுக்கொள்ளக்கூடிய முதலமைச்சர் வேட்பாளரை காங்கிரஸ் கட்சி முன்னிறுத்தாதுதான் காரணம். ஒரு முறை பண்ணா அதை அடுத்த 2 வருஷம் நிறுத்திக்கணும். அதான் காரணம், மெயின் காரணம் அதான்
சார், போன 30 நாளைக்கு முன்னாடி பிரவீன் சக்கரவர்த்தியை சந்திக்கல அப்படின்னு காங்கிரஸ் தலைமை எல்லாமே மறுத்தீங்க.
சார்.
ஆனா நேத்து அவர் வந்து ஒத்துக்கிட்டாரு, நான் விஜய் சந்திச்சேன் பேசினேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டாரு.
எனக்கு தெரியாது கொஞ்சம் சொல்லுங்க. இது பாருங்க, காங்கிரஸ்
ஏன் காங்கிரஸ் தலைமை ஏன் இப்படி ரெட்டை முடிவு எடுக்குதுன்னு கேக்குறேன்
கட்சி பெரிய கட்சி. அபிஷியலா நாங்க வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர வேற எந்த கட்சியோட அபிஷியலா எங்க பேச்சுவார்த்தை கிடையாது. எங்க கட்சியில பல பேர் பல பேர்கிட்ட பேசுவாங்க, அவங்களுடைய பர்சனல். நான் கூட நிறைய பேர்கிட்ட பேசுறேன். எனக்கு ஏடிஎம்கே நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, பிஜேபியில் எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கு சீமான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, எனக்கு வந்து அன்புமணி ராமதாஸ் நல்லா தெரியும். நான் எல்லார்ட்டையும் தான் பேசுறேன். நான் பிளேன்ல பேசுறேன், வெளியே பார்க்கும்போது பேசுறேன், எல்லா இடத்துலையும் பேசுறேன். அதனால அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை கிடையாதுல்ல, அது அதிகாரப்பூர்வமான பேச்சுவார்த்தை கிடையாது. இந்த நபர் நீங்க சொல்றீங்களே, அவரு வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி ஆபீஸ் பேரர் கிடையாது, அகில இந்திய காங்கிரஸோட நியமித்த பிரதிநிதி கிடையாது. அவர் போய் பேசினார்னா தனிப்பட்ட முறையில பேசியிருக்கலாம்.
சார். அப்புறம் இங்க வந்து பேட்டி கொடுக்குறாரு சார், நான் பார்த்தேன் சந்திச்சேன்.
அது அவரு பாருங்க பாருங்க சொல்லுங்க, காங்கிரஸ்ல பல விங் இருக்கு. எங்களுக்கு விவசாயி விங்குன்னு ஒன்று இருக்கு, அதுக்கப்புறம் வந்து ஓபிசி விங்குன்னு இருக்கு, மகிழா விங் இருக்கு, யூத் காங்கிரஸ் இருக்கு. இந்த மாதிரி எனக்கே தெரியாது எல்லா விங்கும். புதுசு சில சமயம் புதுசு புதுசாக விங்கு கூட உருவாக்குறாங்க. அந்த மாதிரி ஒரு விங்குக்கு அவர் பிரதிநிதியா இருக்காரே தவிர அவர் ஒன்றும் கட்சிக்கு ஒன்றும் ஒட்டுமொத்தமாக பேசக்கூடிய நிலையில் அவர் கிடையாது.
தமிழகத்துல புதுக்கோட்டையில இருந்து அமித்ஷா வந்தபோது, அவர் வந்து அமித்ஷா வந்தபோது எப்பேற்பட்டாவது திமுக ஆட்சியை நாங்கள் அகற்றுவோம், இந்த காரணத்தை சொல்லி திமுக
யாருங்க சார்? தேர்தல் நேரத்தில் எல்லாருமே அவங்கவுங்க கட்சி அவங்கவுங்க கூட்டணியை வந்து தூக்கி பிடிச்சி பேசுறது, யார் ஆட்சியில் இருக்கிறாங்களோ அவங்கள வந்து விமர்சனம் பண்ணி பேசுறது வாடிக்கை சார். ஏன் போன எலெக்ஷன்ல சொல்லலையா அமித்ஷா வந்து இங்கே ஆட்சி பிடிப்பேன்னு? தெரியாமல் கேட்குறேன். போன எலெக்ஷன்ல என்ன அவர் வந்து இங்கே tamil கற்றுக்கிட்டு போறேன்னு ஒரு தடவை பேசினார், ஞாபகம் இருக்கா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி வந்து பேசினார். எவ்வளோ அது என்ன நிலைமையில இருக்குன்னு இப்போ கேட்கல. இந்த மாதிரி ஒரு ஒரு தேர்தலையும் ஒரு அறிவிக்கை கொடுக்க தான் செய்வாங்க. எந்த கட்சி வந்து ஒரு தேர்தலுக்கு போகும்போது அந்த ஆளுங்கட்சிக்கு எதிர்த்து நின்னாங்கன்னா அந்த ஆளுங்கட்சியை வந்து விமர்சனம் பண்ணாம தங்களை தூக்கி பிடிக்காம பேசுறாங்களா? எல்லா ஊர்லயும் தான் பேசுவாங்க.
இல்ல அவரு 2025ல எல்லா மாநிலத்திலுமே நாங்க வெற்றி பெற்றிருக்கோம், இன்க்ளூடிங் பீகார் பக்கம் இருக்கோம், அடுத்த எங்களோட எண்ணமே வந்து தமிழ்நாடு மேற்கு வங்கம் தான்.
பீகார் உள்ளிட்ட பல மாநிலங்கள்
அங்கேயும் கட்டாயமா
இருக்கா, என்ன இருக்கான், என்ன இருக்கலாம், என்ன இருக்கா? கர்நாடகால வேலை செய்யலையே, தெலுங்கானால வேலை செய்யலையே, கேரளால வேலை செய்யாதுல்ல, அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வேலை செய்யாது. ஒரு ஒரு சைக்கிள்ல ஒரு ஒரு பெங்கால்ல என்ன சூழலிச்சாங்க போன தடவை? பெங்காலுக்கு சொன்னாங்களா இல்லையா? போன தடவை சொன்னாங்களா இல்லையா? பெங்காலில் சொன்னாங்கல்ல, பெங்காலில் ஜெயிக்கலையில அவங்க. கர்நாடகாவில் மீண்டும் அவங்களால ஆட்சிக்கு வர முடியல, தெலுங்கானால ஆட்சிக்கு வரல. சைக்கிள் சார், ஒரு ஒரு ஊர்லேயும் ஒரு Election, ஒரு அரசியல் இலக்கணம் இருக்கு. அந்த இலக்கணம் படி தேர்தல் நடக்கும். தமிழ்நாட்டுக்கு ஒரு இலக்கணம் இருக்கு, அதுபடி நடக்கும் இங்க தேர்தல்.
இல்ல 2014 வரைக்கும் கொடுத்த நிதியோட 2014க்கு அப்புறம் 2021 அதிக நிதியை வந்து
4 வருஷமா
கண்டிப்பா
11 லட்சம் கோடிட்ட வந்து நாங்க கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா சொல்றாரு. அதே நேரத்துல எந்த ஒரு நிதியும் வழங்க கொடுக்கல அப்படின்னு சொல்ற மாதிரி.
பாருங்க, நிதி வந்து பர்சன்டேஜ் தான் நீங்க பார்க்கணும். நம்ம கட்டுற டாக்ஸுக்கு நமக்கு என்ன நிதி வருதுன்னு தான் பார்க்கணும். இந்தியா பொருளாதாரம் வளர வளர கொஞ்சம் உங்களுக்கும் 2014 வாங்கின சம்பளத்தையும் என்ன உங்க பத்திரிகையில 2026லயும் கொடுக்குறாங்க, கூட கொடுத்துருப்பாங்கல்ல. அதனால அவங்க உங்க முதல்ல அது பர்சன்டேஜ் பார்க்கணும்ல, அது என்ன வந்துச்சுன்னு அதான் பார்க்கணும். எல்லாருக்கும் இயல்பா இருக்கும். 2014 இருந்ததை விட 2026 எல்லா பொருள் விலையும் ஏறி போயிருக்கும். அதுதான் இங்க வருது ஒழிய இவங்க ஒன்றும் எக்ஸ்ட்ராவெல்லாம் கொடுக்கல. பர்சன்டேஜ் நீங்க பார்க்கணும். பர்சன்டேஜை பார்க்காம நான் அப்போ வந்து அப்போ 2014 இருந்த விலையா இங்க இப்போ கிடைக்குது புதுக்கோட்டையில இடம் இப்போ கூடியில போச்சு, அதே இடம் தானே, அதே தான். அதுதான் இன்ஃபிளேஷன். இன்ஃபிளேஷனுக்கு ஏற்றாப்புல கூட கொடுத்துருப்பாங்க.
அதிமுக பாஜக கூட்டணியில இது வரைக்கும் எந்த கட்சியும் போகாம இருந்துச்சு.
5 வருஷமா பொங்கலுக்கு
இப்ப அன்புமணி தரப்பு பாமக வந்து சேர்ந்திருக்காங்க.
ஏற்கனவே இருந்தாங்க சார், அந்த கட்சி அங்கேயே தான் இருந்தது. பாஜக கூட தான் அவங்க இருந்தாங்க. பாஜக கூட தான் அன்புமணியோடைய PMKன்றது 2024 தேர்தலை சந்தித்தார்கள். அவங்க ஒன்றும் புதிதாக வந்த கட்சி கிடையாது. ஏற்கனவே அவங்க என்டிஏல தான் இருக்கிறாங்க. அவர் என்டிஏல தான் அவர் ஆப்ரேட் பண்ணிட்டு இருந்தார். என்டிஏ இங்கே கூடி ஒன்றா ஆயிடுச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. புதுசாலாம் வந்து சேரல ஒன்றும்.
5 வருஷமா பொங்கல் பரிசு 1000 ரூபாய் ஒரு சில வருஷங்கள் கொடுத்தாங்க, ஒரு சில வருஷங்கள் 1000 ரூபாய் கொடுத்தாங்க. தேர்தல் நேரத்துல 3000 ரூபாய் கொடுத்தாங்க.
பீகாரை பார்க்கிறேன், தமிழ்நாட்டை பார்க்கிறேன், அவ்வளோதான்.
பீகார்ல கொடுத்தது வேற, 2000 பொங்கலுக்கு.
பீகாரில் என்ன பொங்கல் கொடுக்கல போல சட் பூஜா கொடுத்துருப்பாங்க பீகாரில், அவ்வளோதான். பீகாரில் கொடுத்து சட் பூஜா கொடுத்தாங்க, இங்கே பொங்கல் கொடுக்குறாங்க.
ஆனா தமிழக திமுக கூட்டணியும் மக்களை விலை கொடுத்து வாங்குவதற்கு தயாரா இருக்கு.
அது எப்படி வேற அப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா? ஒத்துக்கிறீங்களா நீங்க?
நாங்க அப்படி சொல்ல, நீங்க சொல்றீங்க.
இல்ல இல்ல, நான் சொல்லலை. நீங்க அது நீ நான் விலை கொடுத்து வாங்குறாங்கன்ற வார்த்தையை பயன்படுத்தவே இல்லை. அப்போ நீங்க அதை ஒத்துக்கிறீங்க. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இதை முழுமையாக ஆதரிக்கிறேன். மக்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்கறத முழுமையாகவே ஆதரிக்கிறேன் கவர்மெண்ட் மூலமா. ஏன்னா மற்ற ஸ்கீம் எல்லாமே ஒழுங்கா போய் சேர்றது கிடையாது. மக்களுக்கு நேரடியாக பணம் கொடுத்து அவங்க கையில பணப்புழக்கம் இருக்கும். அந்த பணத்தை வச்சு என்ன செய்யறாங்க? சுத்து வட்டார கடையில தான் போய் அவங்க செலவு பண்ணுவாங்க. சுத்து வட்டார பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் என்னை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்கணும்.
சார் லாஸ்ட் வருஷம் 4 வருஷம்
மாசம் 1000 ரூபாயை கூட என்னால் கூட்டி முடிஞ்சா 2000 ரூபாய் கூட்டி கொடுங்க. 2000 ரூபாய் அந்த மகளிர் என்ன பண்ணுவாங்க? வீட்டை சுற்றி இருக்கிற கசாப்படையில் போய் கசாப்பு எடுப்பாங்க, இல்லைன்னா ஒரு ரவிக்கை தைச்சுக்குவாங்க, இல்லை பிள்ளைக்கு ஏதாவது பை வாங்கி கொடுப்பாங்க, ஒரு விளையாட்டு சாமான் வாங்கி கொடுப்பாங்க. சுத்து வட்டார பொருளாதாரம் வளர வேண்டும் என்றால் மக்களுக்கு நேரடியாக பணம் கொடுக்க வேண்டும். இது ஒரு நல்ல பொருளாதார யுக்தி. இதை நான் முழுமையாக வரவேற்கிறேன்.
சார் லாஸ்ட் வருஷம் கொடுக்குறேன் சார்.
5000 கொடுக்கிற கோரிக்கைன்னு சொல்லிடலாமா?
லாஸ்ட் வருஷம் கொடுக்குறேன் சார்.
காங்கிரஸ் கோரிக்கை 5000 சொல்லி
இல்ல, எனக்கு வந்து நிதிநிலை முழுமையா தெரியாது. நான் அந்த சீட்ல உட்கார்ந்துருந்தேன்னா மாசம் 1000 2000 கண்டிப்பா கொடுப்பேன்.
தீபாவளியே கொடுத்துடலாமே, பொங்கல் மட்டும் தான் கொடுக்குறாங்க, பொங்கல் தீபாவளியே திமுக கொடுத்துடலாமே.
அடுத்த தீபாவளிக்கு கொடுக்கும் இடத்துல நாங்களும் இருப்போம் நம்பிக்கையில சொல்லிடுவோம், அடுத்த தீபாவளி கொடுப்போம்னு.
நீங்க சொன்ன மாதிரி கடைக்கு தான் போகுது காசு.
திருப்பரங்குன்ற விவகாரத்தை திமுக நிலைப்பாடு சரியில்லைன்னு சொல்லி நீதிமன்றம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்கு. அதுக்கு
என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்றேனே, நடை எந்த ஒரு மத பழக்கத்துக்கும் தமிழ்நாட்டில் தடை கிடையாது. யாராவது எந்த சாமியை வேணா எப்போ வேணா போய் கும்பிடலாம். சாமியை கும்பிடலாம், கடா வெட்டுறதுனா கடா வெட்டலாம், தர்காவுக்கு உர்சுக்கு போகலாம், நீங்கள் சர்ச்சுக்கு மாதா கோயிலுக்கு போகலாம், எல்லாம் போகலாம், எதுக்கும் தடை கிடையாது. அங்கே வந்து ஒரு அரசாங்கம் ஒரு நிலையை எடுத்தாங்க. அது புதிதாக ஒரு ஒரு பல ஒரு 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 சம்பிரதாயத்தை பின்பற்ற வேண்டும், ஒரு பழைய சம்பிரதாயம் இருந்ததாக சொல்லி அதை வந்து பின்பற்ற வேண்டும் ஒருத்தர் வந்து மனு போட்டார். அது அரசாங்கம் ஒரு காரணத்துக்காக ஒரு முடிவு எடுத்தாங்க. அதில் வந்து அந்த மாதிரி சம்பிரதாயம் கிடையாது. எப்போ உச்சி பிள்ளையார் கோயிலில் தான் விளக்கு ஏற்றுறதுக்கு பழக்கம் உண்டு, அந்த தூணில் ஏற்றுற பழக்கம் கிடையாது. இப்போ நீங்கள் வந்து மத பழக்கமே வேண்டாம், யாருமே அந்த கோயிலில் போய் சாமி கும்பிடாதீங்களா யாரும் சொல்லலை. எப்பவுமே ஏற்றுற இடத்துல ஏற்றுவோம், புதுசாக இடம் வேண்டாம்னு அரசாங்கம் ஒரு எடுத்துச்சு. அதுக்கு இனிமேல் கோர்ட்டுக்கு போனால் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. இனிமேல் அரசாங்கம் அதுக்கு மேல்முறையிடுறாங்களா இல்லை ஏற்றுக்கிறாங்களா எனக்கு தெரியாது, டிபார்ட்மெண்ட்டும் கேட்கணும்,
அமைச்சர் ரகுபதி பேசும்போது திருப்பரங்குன்ற விவாதத்தை சுடுகாட்டோட ஒப்பிட்டு பேசுவதும், அதாவது சட்டத்திற்கு தீர்ப்பு வந்து சட்டத்திற்கு விரோதமானதை ஒரு அமைச்சரே வந்து பேசுவதும் அதை நம்ம எப்படி பார்க்கிறோம்?
எனக்கு தெரியாது. அவருடைய ஸ்டேட்மெண்ட் எனக்கு தெரியாது. கவர்மெண்ட் ஒரு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு, அந்த தீர்ப்பை வந்து நான் படித்தேன். அந்த தீர்ப்பை அரசாங்கம் ஏற்றுக்காட்டி அரசாங்கம் அது மேல் முறையிடலாம். ஆனால் திருப்பி நான் சொல்கிறேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் எந்த மதத்தை வேண்டுமானாலும் எந்த விதத்தில் வேண்டுமானாலும் பின்பற்றலாம், யாருக்கும் எந்த தடையும் கிடையாது. அது ஒரு தவறான விமர்சனம். இங்கே வந்து இந்துக்களுக்கு வந்து வந்து இங்கே அவருடைய மத பழக்கங்களை வந்து இந்த வந்து பின்பற்றுவதற்கு தடை இருக்கின்றது. இப்போ கூட நான் கோயிலுக்கு தான் போக போகிறேன். என் பொண்ணுக்கு இன்னைக்கு ஜென்ம நட்சத்திரம், கோயிலில் போய் சிம்ம வாகனம் கொடுக்க போகிறேன். யாரும் எனக்கு எதுவும் தடையும் கிடையாது. அப்புறமே பைரவருக்கு போய் ஒரு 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 வேட்டி சாத்த போகிறேன். அதனால எனக்கு நான் கோயிலுக்கு போகிறத விட பிஜேபியில் இருக்கிறவங்க அத்தனை பேரோட அதிகமாக கோயிலுக்கு போகிறவன் நான், உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும். அதனால எந்த தடையும் தமிழ்நாட்டில் எந்த மத பழக்கத்துக்கும் இங்கே யாருக்கும் தடை கிடையாது. நாளைக்கு தைப்பூசத்துக்கு கண்டிப்பாக லட்சோப லட்சம் பேர் நடந்து தான் போக போகிறாங்க. யாருக்கா தடை பண்ணுறோமா? கிடையவே கிடையாது. அமைதியாக நடக்குது தமிழ்நாட்டில். அதனால அது ஒரு ஸ்பெசிஃபிக் கோயிலில் ஒரு ஸ்பெசிஃபிக் செரிமனி, ஒரு ஸ்பெசிஃபிக் கஸ்டம் வந்து அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் இது நடைமுறையில் இல்லை, புதிதாக வந்து திணிக்கிறாங்கன்னு ஒரு நிலைப்பாடு எடுத்தாங்க. இல்லை அதை பண்ணணும்னு கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அது அரசாங்கம் ஏற்று, அரசாங்கம் இதுக்கு மேல் மேலும் முறையிடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தேர்தல் நேரத்துல இது மாதிரி வராது, எந்த ஆண்டு இல்லாத அளவுக்கு தேர்தல் நேரத்துல இது போற பிரச்சனை எப்படி பாக்குறீங்க?
அது தேர்தல் நேரத்துல தான் இவங்க சர்ச்சை பண்ணுவாங்க. ஒன்று சொல்லுங்க, மத பழக்கத்தை வைத்து சர்ச்சை பண்ணாட்டி பிஜேபிக்கு இஷ்யூவே கிடையாது. என்ன பேசுறதுக்கு இருக்கு இஷ்யூ? ஒரு விஷயம் கிடையாது. முன்னாடி வேல் யாத்திரை நடத்தாங்க, ஃபிளாப் ஆச்சு. சாட்டையில் அடிச்சிட்டாங்க, ஃபிளாப் ஆச்சு. இப்போ இதை எடுத்துக்கிறாங்க, இதுவும் ஃபிளாப் ஆகும். முருக பக்தன் முறையில சொல்றேன், தமிழ்நாட்டில் முருகனை வழிபடுவதற்கோ எந்த கடவுளை வழிபடுவதற்கோ எந்த தடையும் கிடையாது. அதை தெளிவாக தெரிஞ்சுக்கணும்.
அரசியலமைப்பு சட்டப்படி பதவி ஏற்றுக்கொண்ட முதல்வரோ துணை முதல்வரோ இஸ்லாமியர் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாங்க, கிறிஸ்துவர் பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றாங்க. ஆனா இந்துக்கள் பண்டிகைக்கு இதுவரை ஒரு முறை முன்னாடி திமுக தலைவர்களா வேற, அரசியல் இருப்பது பழைய முதல்வர்.
அவங்களுடைய தனிப்பட்ட முறையில யார் எப்படி நடந்துக்கிறாங்க அவங்கள தான் கேட்டுக்கணும். என்ன கேட்டீங்கன்னா, நான் எல்லா பண்டிகைக்கும் வாழ்த்து சொல்லி எல்லா பண்டிகைக்கும் லீவ் விடணும்னு நான் சொல்றேன்.
புதுக்கோட்டையில நிகழ்ச்சியை கலந்து கொண்ட அமித்ஷா வந்து திருக்குறள் வந்து 13 மொழிகள்ல வந்து மொழிபெயர்த்திருக்கு பாஜக. அது மட்டும் இல்லாம வந்து திருக்குறள் 13 ஆமா சார், பாஜக இல்ல அந்த பண்ணுச்சு.
இது பாஜக மொழிபெயர்ச்சி தான். பாஜக எப்படி மொழிபெயர்க்கும்?
அதே மாதிரி இருக்கைகள் அமைக்கப்பட்டது.
ஏங்க, திருக்குறளை எல்லா மொழியிலும் முன்னாடி எழுதியிருக்காங்க. நீங்க ரஷ்யால போனா ரஷ்யாலையும் திருக்குறளை மொழிபெயர்க்கணும்னா யாருக்காவது நான் காப்பி ரைட்டா இருக்கு, இன்னும் யாருக்கா ராயல்ட்டியா கொடுக்குறீங்க திருவள்ளுவருக்கு?
இல்ல, அவர் சொன்ன காரணம் சார்,
நீங்க கூட மொழிபெயர்க்கலாம், பாஜகலாம் அவன் மொழிபெயர்க்கலாம். தெளிவா தெரிஞ்சுக்க, யாருக்கும் எந்த காப்பி ரைட்டும் கிடையாது திருக்குறள் மேல. யாருக்கும் ராயல்ட்டி போல. திருக்குறள் திருவள்ளுவரோட வாரிசுக்கு யாராவது ராயல்ட்டி கொடுக்குறீங்களா என்ன? ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் தயவுசெய்து இந்த ப்ரொபகண்டாக்கெல்லாம் கொடுக்காதீங்க. யாரு வேணும்னாலும் எந்த மொழியில வேணும்னாலும் ஒரு திருக்குறளை மொழிபெயர்க்கலாம், உரை எழுதலாம். அதுக்கு வந்து நீங்க என்ன வேணா பாடல் எழுதலாம், என்ன வேணா பண்ணலாம். தயவு செய்து பாஜக திடீர்னு வந்து என்னமோ உரை எழுதுனாங்கன்னு சொல்றதெல்லாம் தயவு செய்து இந்த மாதிரிலாம் பொய்யல் பிரச்சாரம் செய்யாதீங்க.
அவங்க சொல்றது சார்,
இல்ல தமிழ்ல பேச முடியாத தமிழ்ல
என்னங்க
செங்கோல் தமிழுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்துருக்கு.
என்னால
செங்கோலை கூட பாஜக சார், காங்கிரஸ் திமுகவும் அருங்காட்சியகத்தை அழகு பார்த்துச்சு.
என்ன முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க?
நாங்க தான் வந்து பாக்கியப்பட்ட இருக்கு.
அது இது என்ன, இது என்ன இருக்கு? அந்த அது ஒரு சரித்திர அதுல ஒரு சரித்திரம்.
தமிழுக்கு முக்கியத்துவம்.
இந்த வேலையே இந்த பிஜேபிக்கு வந்து சரித்திரத்தை போய் திருத்திட்டே இருக்கிறது தான் வேலை. யாரும் ஆட்சி மாற்றம், வெள்ளைக்கார ஆட்சி போயிட்டு இந்தியா ஆட்சி வர்றதுக்கு ஒன்றும் செங்கோலை கையில கொடுத்து ஆட்சி மாற்றம்லாம் நடக்கல. நம்ம இப்ப எனக்கு வந்து 10 துண்டு கொடுத்தாங்கல்ல, இந்த 10 துண்டு கொடுத்தாங்கல்ல இந்த இடத்துல, இது ஏதாவது ஒரு ஸ்பெஷல் துண்டா இருக்கு. இந்த மாதிரி ஏதோ இங்க தமிழ்நாட்டுல இருந்து போனவங்க நேரு கிட்ட ஒரு செங்கோலை கொடுத்தாங்க, அவர் போய் அது மியூசியம்ல வச்சார். ஆட்சி மாற்றம் மவுண்ட் பேட்டன் வந்து ஒன்றும் செங்கோலை கையில ஒன்றும் நேரு கிட்ட கொடுத்து இதுக்கப்புறம் இந்த ராணியோட ஆட்சி போயிருச்சு, இனிமே ராஜாவோட ஆட்சி போயிருச்சு, உங்க ஆட்சி வந்திருக்குலாம் சொல்ல முடியல. அப்படியெல்லாம் நடக்கவே இல்லை. அப்படிலாம் சரித்திரத்துல அந்த மாதிரி நடக்கல. இவங்க சரித்திரத்தை திரிக்கிறதா அவங்க வேலையே ஒண்ணு.
இல்ல தமிழ்ல பேச முடியாதுக்கு நான் வந்து வருந்துறேன், மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்றாரு. தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற மாதிரி பேசுறாரு.
கத்துக்கிறேன்னு சொன்னாரு போன தடவை, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி வரவன் கத்துக்கலன்னா கத்துக்கலையா? திருக்குறளுக்கே ஒரு உரை எழுதிட்டாருன்றீங்க, இப்ப கத்துக்கலன்றீங்க தமிழை.
பீகார்ல போய் தமிழக
சார், தொடர்ந்து ஒரு நடிகரோட படத்துக்கு சென்சார் போர்டு பல விஷயங்கள்ல தடை வருது. இந்த ட்ரிப் வந்து சென்சார் போர்டால தடை வந்திருக்கு.
Censor board central government institution, அவங்கள போய் கேட்கணும். அவங்க வந்து என்ன காரணத்துக்காக இதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அவங்கள கேட்கணும். அதுக்கு ஒரு ப்ரொடியூசர் ஒருத்தர் இருக்காரு, அவர் கோர்ட்டுக்கு போயிட்டாரு. கோர்ட்டில் போய் எல்லா வாதத்தையும் படிச்சாரு. இந்த மாதிரி ஒரு படம் இருக்குது, இந்த மாதிரி ஒரு இது இருக்குன்னு எனக்கு பேப்பர் படிச்சுட்டு எனக்கு தெரியும். அதுக்கப்புறம் கோர்ட் வந்து ரிசர்வ் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஆர்கியூ பண்ணுறாங்க. எனக்கு என்ன அப்ஜெக்ஷன் சென்சார் போர்டு பண்ணிச்சுன்னு எனக்கு தெரியாது, அந்த படத்தில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, நான் பார்க்கவும் போகிறதில்ல. அதனால அதுக்கப்புறம் போய் இல்லை என்ன இதில் அவங்களுக்கு என்ன அவங்களுக்கு சென்சார் போர்டுக்கு இதில் வந்து அப்ஜெக்ஷன் இருக்குன்னு எனக்கு தெரியாது. இது அவங்களுக்கும் அந்த ப்ரொடியூசருக்கும் சென்சார் போர்டுக்கும் இருக்கிற விஷயம் கோர்ட்டுக்கு போயிருக்கு.
கடந்த காலங்கள்ல அந்த படங்கள்லாம் பார்த்தது இல்ல.
அவர் கேட்கிற தேர்தல்
இந்த ட்ரிப்
எத்தனையோ படம் சென்சார் போர்டு நிறுத்தியிருக்கு சார், எத்தனையோ படத்தை சென்சார் போர்டு நிறுத்தியிருக்கு. இது வந்து ஒரு பாப்புலர் மூவி ஸ்டார் அரசியல் இருக்கிறதுனால வருது. சென்சார் போர்டு எல்லா படத்துக்கும் உடனே கொடுத்துட்றாங்களா என்ன? எந்த படத்துக்கும் சென்சார் போர்டு வந்து அப்ளிகேஷன் போட்ட உடனே நிறுத்தினதே கிடையாது. இது நியாயமா நியாயம் இல்லையா எனக்கு தெரியாது. அதுக்கு தானே கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. நான் அந்த படத்தை பார்க்கல, இந்த படத்துல என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாது, சென்சார் போர்டு என்ன அப்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க எனக்கு தெரியாது. நான் எனக்கு தெரிஞ்சது எல்லாமே பேப்பர்ல படிச்ச செய்தி மட்டும்தான்.
இல்ல, மற்ற மாநிலத்துக்கு அமித்ஷா சென்றா தமிழர்களையோ பத்தி விமர்சிக்கிறதும், இங்க வந்தா தமிழகத்துக்கு உயர்த்தி பேசுவதையும் எப்படி பாக்குறீங்க?
சார், இது வந்து நீங்க மோடியை பாருங்க. பிரதமர் மோடி வந்து பீகார் எலெக்ஷன் போது என்ன சொன்னாரு? பீகார்காரனை எல்லாம் அடிக்கிறாங்க தமிழ்நாட்டுலன்னு சொன்னார். தமிழ்நாட்டில் வந்து என்ன சொன்னாரு? tamil கத்துக்காதது எனக்கு பெரிய துரதிருஷ்டம், கத்துக்கணும் ரொம்ப பெரிய வருத்தப்படுறேன்னாரு. இன்னும் அடுத்த 4 மாசத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, எங்களுக்கு காலையில இட்லி, சூடான சட்னி, எங்களுக்கு தோசை தான் பிடிக்கும், எங்களுக்கு ராத்திரி தூங்கணும்னா நாங்கள் வேட்டி கட்டி தான் தூங்குவோம், நாங்கள் ரிலாக்ஸ் பண்ணணும்னா பாரதியார் பாட்டு தான் கேட்குறோம், MS Subbulakshmi பாட்டு தான் நாங்கள் கேட்குறோம், எங்களுக்கு வந்து நாங்கள் வெளிநாட்டுக்கு போகும்போது கூட எங்களுடைய ஹெட்ஃபோனில் நாங்கள் வந்து இந்த திருக்குறளை வந்து அப்படியே ஒலிச்சிட்டே இருக்கோம், எனக்கு பிடிச்ச சாப்பாடு வந்து இதுதான், செட்டிநாடு சிக்கன் சொல்ல முடியாது, ஏன்னா அவங்கெல்லாம் சைவம், என்ன சொல்லி அதையும் சொல்லியிருப்பாங்க. இதுதான் சொல்லுவாங்க, 4 மாதத்துக்கு இதுதான் சொல்லுவாங்க.
காங்கிரஸ் கட்சி வந்து கட்டமைப்பு இல்லை அப்படின்னு நீங்க ஏற்கனவே பேசணும்னு சொன்னீங்க.
பிளிங்கன்
இப்ப கட்டமைப்பு ஏற்படுறதுக்கு கட்சி தலைமைகள் எதுவும் வார மாற்றங்கள் எதுவும் கொண்டு வரணுமா?
இல்லை இல்லை, இதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க பண்ணுறது அவங்க பண்ணுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் டிராஸ்டிக்காக நிறையா பண்ணணும், அவங்க பண்ணுறது பண்ணுறாங்க. என்னை விட புத்திசாலிங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்க ஐடியா படி நடக்குதெல்லாம். அவ்வளோ.
அமெரிக்க அதிபர் கிளின்டன் வந்து
கிளின்டன் ட்ரம்ப்
ரஷ்யாவிடம் வந்து ஒரு வருஷம் வேண்டாம், அவங்க 5% அடுத்தது வந்து வெனிசுலா அதிபரை வந்து அவசர சிறைப்பிடிச்சு பண்ணியிருக்காங்க.
ஹவுஸ் அரெஸ்ட் எல்லாம் கிடையாது, ஃபுல் அரெஸ்ட்
சிறைப்பிடிச்சு கையில் அரசு பண்ண போய் கொண்டு வந்தாங்க.
சார். இந்த உலகத்திலே பெரிய சண்டியர் வந்து ட்ரம்ப் தான். முடிஞ்சா அவரோட கூட்டணி வச்சுக்கணும், அதாவது கட்சி இங்கே தமிழ்நாட்டில். ஏன்னா இந்த மாதிரி நான் எங்கேயும் பார்த்ததே கிடையாது. நம்மால் ஒரு நாட்டுக்குள்ள போய் ஒரு நாட்டு அதிபரே கொண்டு வந்து கைது பண்ணி அந்த நாட்டு என்னுடைய, நான் தான் அந்த நாட்டை நடத்த போறேன், அந்த நாட்டில் இருக்கிற கச்சா எண்ணெயெல்லாம் எனக்கு சொந்தம்னு சொல்றது நான் உலக சரித்திரத்திலே பார்த்ததில்லை. இந்த மாதிரி அடாவடித்தனத்தை பார்த்ததில்லை. இந்த ஊரில் இருக்கிற என்ன வேணா யாரை வேணா செய்யலாம், அவங்களுக்கு இருக்கிற ராணுவ பலத்துல மற்ற நாடுகள்லாம் அமைதியா இருக்கிறாங்க.
நாளைக்கு மோடி வைத்து அவருக்கு இதே நிலைமையா சார்?
இது என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப அபாயகரமான பாதையில உலகம் செல்கிறது.
இல்ல உங்க தலைவர் அதான் உங்க தலைவர் ராகுல் காந்தியோட ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு சார், ட்வீட் பண்ணியிருந்தாரு.
அடுத்தது கிரீன்லாந்து வேணுன்றாரு.
இந்தியாவோட பன்முகத்தன்மையை வந்து சிதைக்குது. இந்த இந்தியா வந்து வெனிசுலா பிரச்சனை இல்ல, மதுரை பிரச்சனையிலையும் சரி, இப்ப கிரீன்லாந்து வேணும்னு சொல்றாங்க, கொலம்பியாவோட பிரச்சனை. அதுக்கு போது இது வந்து உரத்த குரல்ல வந்து மோடி வந்து செய்யல.
உண்மை, இதை எதிர்த்துக்கணும். இதை வந்து எதுக்காம ஒரே ஒரு வளவளா கொல கொலான்னு அறிக்கை விட்டுருக்காங்க. ஸ்ரீலங்காவே எதிர்த்துருச்சு, மலேசியா எதிர்த்துருச்சு, சிங்கப்பூர் எதிர்த்துருச்சு. ஆனால் நம்ம ஒன்றும் வாயை திறக்காம இருக்கோம். இது இன்னைக்கு இதோட முடியாது, நாளைக்கு கிரீன்லாந்து பண்ணுவாங்க, ஈரான் மேல தாக்குதல் நடத்த போறாங்க போல இருக்கு. அங்கே எங்கெங்க கச்சா எண்ணெய் இருக்கோ, எங்கெங்க மினரல்ஸ் இருக்கோ அதை எல்லாத்தையும் கைப்பற்ற போறாங்க. இது ஒரு பெரிய, முன்னாடி எல்லாம் கொலோனிய நாடுகள்லாம் அதுக்கு தான் மற்ற நாட்டுக்கு வந்தாங்க. அந்த மாதிரி திருப்பி நடத்துறாங்க ராணுவத்தை வச்சு. நம்ம மௌனமா இருக்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு ஆபத்து தான்.
சார், பொங்கல் தொகை ரூபாய் 3000 கொடுத்ததை நீங்க வரவேற்கிறேன்னு சொல்றீங்க. இந்த வேளையில 2021 2,04,000 ரூபாய் கடன் இருக்கு ரேஷன் கார்டுக்கு அப்படின்னு போய் இன்னைக்கு 4,50,000 ரூபாய் கடன் இருக்கு அப்படின்னு சொல்லி அண்ணாமலை பேசியிருக்காரு.
இதெல்லாம் தப்பு சார்.
அவர் பொருளாதார புரிதலே எல்லாம் பேசுறாரு. எல்லா நாட்டுக்குமே ஒரு டெபிசிட் ஃபைனான்சிங் இருக்கும், எல்லாத்துக்கும் கடன் இருக்கும். பொருளாதாரம் வளருதா இல்லையான்னு தான் பார்க்கணும். அமெரிக்கா கடன் இல்லைன்னு நினைக்கிறீங்களா? அமெரிக்காவில் டெபிசிட் எவ்வளோ தெரியுமா? அதை வந்து அண்ணாமலையை சொல்ல சொல்லுங்க, டாலர்ல கணக்கு போட்டு சொல்ல சொல்லுங்க. அமெரிக்கா தான் ஹையஸ்ட் டெபிசிட் இருக்கும். டெபிசிட் ஃபைனான்சிங் இருக்கிறதுனாலே ஒரு நாடு வந்து இன்னும் மோசமாக போயிருச்சுன்னு அர்த்தம். பொருளாதாரம் வளருதான்னு பார்க்கணும். நம்மளே எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து டிவிஎஸ் கம்பெனிக்கு ஒரு கடன் இருக்கும். டிவிஎஸ் கம்பெனி கடனை என் மேல சுமத்தினா என்னால் தாங்க முடியுமா? முடியாது. டிவிஎஸ் கம்பெனிக்கு வருமானம் இருக்கு, அவங்களுக்கு சேல்ஸ் இருக்கு, அந்த கடனை அவங்களால கட்ட முடியும். தமிழ்நாடால இந்த கடனை வந்து சர்வீஸ் பண்ண முடியுமான்னு பார்க்கணும். இந்தியாவிலேயே ஃபாஸ்டஸ்ட் க்ரோயிங் எக்கானமி தமிழ்நாடு தான். தமிழ்நாடால இதை சர்வீஸ் பண்ண முடியும். இந்த கடன் பணத்தை வச்சு நம்ம என்ன பண்றோம்? கட்டுமான வசதி பண்றோமா, புது தொழிற்சாலை வருதான்னு பார்க்கணும். அப்படிதான் பார்க்கணும் ஒழிய கடனை அப்புறம் அவர் என்ன, அவர் புது பொருளாதாரம் சொல்றாரா? எந்த ஸ்டேட்டுக்குமே கடனே இருக்கக்கூடாது, அவங்க ஆட்சிக்கு வந்தாக்கா நாங்க கடனே வாங்க மாட்டோம், எங்க ஸ்டேட் எல்லாம் ஜீரோ டெட் ஸ்டேட்ஸா நம்ம வச்சுக்கிறோம்னு சொல்றதுக்கு ரெடியா இருக்காரா? அமெரிக்காவுக்கு கடன் எவ்வளவு இருக்குன்னு சொல்ல சொல்லுங்க. தப்பு இது. பொருளாதார புரிதல் இல்லாம சொல்ற விமர்சனம்.